ப்ரௌனி ஈஸியாக செய்யலாம். சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ப்ரௌனி தாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் எல்லாருமே பண்ணக்கூடிய வகையில் தான் ப்ரௌனி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு கப் மைதா, இது நான் ஒரு கப்பு, இது அரை கப், அந்த அளவில் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மைதா பார்த்திங்கன்னா ஒரு கப் மைதா, அதே போல் ஒரு கப் டார்க் சாக்லேட்டு. உங்களுக்கு இந்த டார்க் சாக்லேட்டில் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அந்த டார்க் சாக்லேட்டை எடுத்து நான் நான் பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். பீஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகிடும். அதனால் டார்க் சாக்லேட் இதே அளவில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வெண்ணெய் அரை கப்பு, கொக்கோ பவுடர் கால் கப்பு, தயிர் கால் கப்பு, சர்க்கரை அரை கப்பு, பேக்கிங் சோடா இதில் ஒரு ஸ்பூனு, பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூனு, அப்புறம் சாக்லேட் சிப்ஸு, சாக்கோ சிப்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நட்ஸு வேணும்னா உங்கள் விருப்பம்தான், மேலே தூரத்துக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். வேணும்னா நம்ம வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா கால் கப் எடுத்திருக்கேன். நம்ம சர்க்கரை வந்து ரேஷன் சர்க்கரை கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும், அதனால் கூட வெல்லம் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் பியூ முழுமையாகவும் வெல்லம் ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இது சர்க்கரை வந்து அரை கப்பு, வெல்லம் வந்து கால் கப்பு. இதில் தான் இதுதாங்க இது மெஷர்மெண்ட்டு. என்கிட்ட பெரிய டின் இல்லை, நான் இந்த மாதிரி சின்ன டின் தான் எடுத்து சுற்றி வர பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், சுற்றி வர பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். பத்தலை, இது ஃபுல்லாக எடுத்துனா நம்ம இதுலேயும் சேர்த்துக்கலாம். அதுக்காக இதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு டார்க் சாக்லேட்டையும் இந்த பட்டரையும் சேர்த்து நம்ம உருக்க போகிறோம் டபுள் பாயில் மெத்தடில். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் பாயில் மெத்தடில் கீழே தண்ணி வச்சுருக்கேன். நம்ம சாக்லேட்டை சேர்த்துக்கலாம், அதோட பட்டரையும் சேர்த்துக்கலாம். அரை கப்பு பட்டர் சேர்த்துருக்கேன். அது எல்லாமே சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. நம்ம ஒரு சின்ன கரண்டி வச்சு அதை கலந்து கொடுத்துட்ருப்போம்.
பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நல்லா இது மெல்ட் ஆகி வருது பாருங்கள். நல்லா மெல்ட் ஆகி வரட்டும், பார்க்கலாம். பக்கத்தில் இருந்து கலந்து கொடுத்துட்டுருங்க, இல்லைன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும், கெட்டி ஆகிடும். அந்த ஒரு பக்கம் மட்டும் நல்லா மெல்ட் ஆனோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சாக்லேட்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கட்டியே இருக்கக்கூடாது. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். பாருங்கள், இது இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் கால் கப்பு அதையும் சேர்த்துக்கலாம். அதோட பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன், ஆப்ப சோடா அதாவது பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து ஜலிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக எல்லா இடத்துலையுமே பரவும். எல்லாத்தையும் ஜலித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட கால் ஸ்பூன் உப்பு மறந்துட்டேன், அதோடய சேர்த்து ஜலிச்சிருக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருவோம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் சர்க்கரையை போட்டுருங்க. பொடிச்ச சர்க்கரையாக இருந்தாலும் பரவாயில்ல. இது இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். சர்க்கரை நல்லா கரையணும். அதோட தயிர் சேர்த்துக்கோங்க. அதோட வெல்லம் எல்லாமே நல்லா கரையிற அளவு நல்லா பண்ணிடுங்க, கலந்து கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. எடுத்துட்டு நான் விஸ்கு வச்சு, ஏன்னா சர்க்கரை தெரியுதுங்களா? சர்க்கரை நர நரன்னு எடுத்து பார்த்தீங்களா? பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு காமிக்கிறேன். ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோ பாலோ எதையும் சேர்த்துறாதீங்க. நம்ம சுத்த சுத்த நல்லா பே இதுவாக வரும். ஒரே இதில் சுற்றுங்க. இந்த விஸ்கில் நம்ம அடிக்கிற அந்த பேட்டரை பொறுத்து தாங்க இருக்கும். பீட்டரோ எதுவும் தேவையில்லைங்க. இதுலேயே பண்ண பண்ண நல்லா ஸ்மூத்தியாக வரும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஒரே இதில் மட்டும் பண்ணுங்க. நல்லா உங்களுக்கு கலக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். முன்னே இருந்ததுக்கும் இப்போ நல்லா ஸ்மூத்தாக வந்தாச்சு. மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு தெரியுது பாருங்கள். இப்போது இது இருக்கட்டும். பேட்டரை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடாயில் நான் இதில் தான் பேக் பண்ண போகிறேன். கீழே உப்பு போட்டிருக்கேன். மேலே இது கொஞ்சம் நேரம் நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ அங்கே சூடு ஏறுது. இப்போ நம்ம எடுத்து வச்ச பேட்டரை இதில் போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டுறாதீங்க. நல்லா இப்போ நீங்கள் போடும்போது ஒரு பக்கம் மேடும் ஒரு பக்கம் இதுவாக இருக்கக்கூடாது, எல்லாம் ஈவனாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸும் இதுவும் நம்ம தூவி விட்டுடலாம்.
ப்ரௌனிக்கு மெயினாக நட்ஸ் சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா அதை செய்யும் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. போட்டுட்டு கொஞ்சம் டேப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அந்த பேக்கிங் இதில் நம்ம வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இதை வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு கவர் பண்ணணும். கண்டிப்பாக இருபது இல்லைன்னா இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த ஹோல் கூட நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க. ஏதாவது இது போட்டு, இல்லாட்டினா அது வழியாக போயிட்டுருக்கும், கேக் வேகாமல் இருக்கும். நான் ஏதாவது பேப்பர்ஸ் வச்சு மூட பார்க்குறேன். இது ஆகட்டும், பார்க்கலாம். நிமிஷத்துலேயே ப்ரௌனி ரெடி ஆகிடுது. நம்ம இப்போ டீமோல்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆறட்டும். ஆறினோன்னே எடுத்து கட் பண்ணுறதும் இதுவை பண்ணிக்கலாம். என்னுடைய மகனுடைய பிறந்த நாளுக்கு அருமையான ப்ரௌனி கேக் ரெடி ஆகிடுது. இப்போ இதை ஆறட்டுங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். நல்லா சூடு இருக்குது, ஆறுனா தாங்க சரியாக இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த டின்னில் பண்ண ப்ரௌனி. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும். பாருங்கள், நான் கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லோரும் எடுத்து சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. ரொம்ப ரிச்சான சாக்லேட் ப்ரௌனி கேக்கு நமக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டில் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம குழந்தைங்க பர்த்டேக்கு நம்மளே செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துடுங்க. நான் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான சுவையில் சாக்லேட் ப்ரௌனி கேக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.